கவனலம்மா வருகுதம்மா கரையாரி தாயே பாரு மோடி. கவனலம்மா வருகுதம்மா கரையாரி தாயே பாரு மாடி. மதனலம்மா வருதுலடி மோடி அம்மா பாரு மோடி. ரத்தனல அம்மா பரப்பாளனு தாயே கஜாதி முன்னு. உயிரநல அம்மா பரப்பாளனு உயிரவு தாயே கஜாதி முன்னு. அம்மா கெத்துபாராலும் எழுபது அம்மா பெரு நீ கோவிந்தா. அம்மா கெத்துபாராலும் எழுபது அம்மா கசரி மீது அம்மா பெருநாடையா ஓடி வரத்தாயே வேண்டும் மாடி. ரத்தனல அம்மா பரப்பாளனு தாயே கோவிந்தா கோவிந்தா. முப்புற தெரித்தவனே இப்ப வாவா, முப்புற தெரித்தவனே இப்ப வாவா, முயல் ஜெகநாதா என் முன்னே வாவா. எப்போதும் துதிப்பவன் பங்கில் வாவா, இழப்பங்கள் இருப்பவனே இறங்கி வாவா. பில்லாமணி விளக்கே ஒளி போல் வாவா, ஓம் நமோ நாராயணா உகந்து வாவா. எங்கப்பனே ரகுராம செங்கடல் மீதே வந்து அருள் செய்வா. அம்மா ஏரிலோ மயிலிலோ எத்தெந்த காலமோ மாற வயலிலோ பின்பரும் போத சூழே. அம்மா ஏரிலோ வயலிலோ எத்தெந்த காலமும் பாரா வயலிலோ பின்பரும் போத சூழே. அறிவை உருவாகி 8 நாள் காப்பு கட்டி 10 நாள் உற்சாகமோ அம்மா கூமா உடனே பொருந்திய தான் பிடிப்பார் போக்கு எண்ணமாய் கூட்டப்பட உடனே. அக்கால தங்க யாரோ 5 2 7 பேரும் அம்மா ஒத்தி உறவாடி அம்மா வருமுகம் அவாரும் தாயே. அக்காலமாக தங்க யாரும் இரண்டு தாயே 7 பேரும்.
அம்மா தங்கை யாரும் தாயே கையேழு பேரும் ஒத்தில தாயே மகரவாணி வருவகம தாயே மவாரும் அம்மா. ஒத்தில தாயே கவரவாடி வருவகம தாயே கவாரும் அம்மா. அமரும் அமரும் அம்மா, அமரும் அமரும் அம்மா. மாசான கொலைமேடையில் பண்டார பெட்டிக்குள்ள செண்டாக போய் அமரும் தாயே அம்மா, அம்மா தாயே. இது அது ஏழைகள் பாடக்கூடிய பூஜை சம்பந்தனா. ஏழை பிரார்த்தனை 8 வருஷம், பஞ்ச பிரார்த்தனை 10 வருஷம். மாவானத்தை பூவால, பூவானத்தை மாவால. என்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக தாயே உன்னுடைய கணவர் பெரிய ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய ஆண்டவனுக்காக பூஜை செய்து உனக்கும் இதை பூஜைட்டு இருக்கின்ற தாயே, எங்கள் குறைகளை நீங்கள் தான் போர்க்க வேண்டும் தாயே. அம்மா நீ வேண்டிங்கம்மா குழந்தை.
அம்மா கருமாரி தாயே, நீங்க ஏற்பாடு தெரியுமா இருக்கு?
மன்னிக்க வேண்டும். இரு. பேரன்பார்ந்த பெரியவர்களே, ஈசன் முனீஸ்வரன், ஈஸ்வரன்ல 4 ஈஸ்வரங்கிறாரு. ஈஸ்வரன், முனீஸ்வரன், ராவணேஸ்வரன், சனீஸ்வரன் என்று பட்டம் பெற்றவங்க 4 பேர் தான். அப்படி ஈஸ்வரனாக இருந்தாலும் அப்படி ஈசன் அவனே முனி ஈஸ்வரன், காட்டேரி அவனே காடியேரி என்று சொல்வார்கள். அப்படி அந்த ஐயன் முனீஸ்வரனுக்காக பூஜை போட்டு, முனீஸ்வரன் வேற இல்ல, ஆழி பெரியாண்டவன் பெரிய ஆழி என்று சொல்லக்கூடிய அவதாரங்கள் வேறு, உருவங்கள் ஒன்று. அப்படி சக்தி ஒன்று சமயம் 16 என்று அகிலமெல்லாம் பேரெடுத்து இன்னும் உலகமெல்லாம் காத்து ரட்சிக்கூடிய உலக நாயகன் இன்னும் ஈசன் அவனே முனீஸ்வரனுக்காக அழகான முறையில் ஐயனுக்காக இங்கு பொங்கல் வைத்து அவருக்கு வேண்டிய படையில கொடுத்து இன்று இரவு அந்த ஐயனுக்காக வருடத்துக்கு ஒரு நாள் நம்ம குடும்பம் நல்லா இருக்க வேண்டும், ஆடு மாடுகள் நல்லா இருக்க வேண்டும், குழந்தைகள் நல்லா இருக்க வேண்டும். அப்படி என்பதற்காக குலதெய்வமாக விளங்கக்கூடிய அந்த முனீஸ்வரனுக்காக அழகான முறையில் திருவிழா செய்து இன்று இரவு நாடகம் அமைத்திருக்கின்றார்கள். ஓர் இரவு கண்டுபிடிக்க வேண்டும் என்று. அப்படி இந்த நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்க அருள்ஜோதி நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
அம்மா தாயே, கங்கையம்மா தாயே, இந்த வான்விழியை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா.
மகளே வான்விழி,
பேரன்பந்த பெரியவர்களே, என்ன நாட்டுக்கு நாடு மகநாடாக தேவைக்கூடிய என்ன நீர்வளம், நதிவளம், குடிவளம், கோவளம் என்று சொல்லக்கூடிய அஷ்டந்து மந்திக்கூடிய என்ன புண்ணிய பூமியை விளங்கக்கூடிய நரசிங்கபுரம் பகவானுடைய அவதாரத்திலேயே நரசிங்க அவதாரம் ஒரு அவதாரம். அப்படி நரசிங்கபுரம் என்று சொல்லக்கூடிய எங்க கிராமத்தில் எழுந்திருக்கக்கூடிய இன்னும் யாருடைய பேர் சொல்ல வேண்டும் என்றால் முந்தி பிறந்த விநாயகருடைய பேர்வையினாலும் ஊரை காக்கின்ற கிராமத்துடைய பேர்வையினாலும் மாரியம்மன், செல்லியம்மன், பொன்னியம்மன், கன்னியம்மன், கங்கையம்மன் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தின் பேர்வையினாலே இந்த நல்ல நேரத்திலே எங்கள் Aruljyothi Nadaga Mandram, எங்கள் அருள்ஜோதி நாடக மன்றத்தை வாழ்த்தி இன்னும் ஆண்டவனுடைய பேர்வையினாலே முனீஸ்வரனுடைய பேர்வையினாலே ரூபாய் 201 அன்பலத்தோடு வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஜெயமோ ஜெயம், ஜெயமோ ஜெயம். இன்னும் யாடுவே செல்ல வேண்டும் என்றால் இன்னும் நரசிங்கபுரம் மாநகரத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு நம்பர், நாட்டாண்மை, பெருதனம், வேட்டுக்குடி, இளைஞர் நற்பணி மன்றம், மகளிர் குழுவை, நாடக ஏற்பாட்டாளர், கோவில் தர்மகர்த்தா, கோயில் பூசாரி, இந்த ஊர் அசேஷமும் அனைவருமாக ஒன்று சேர்ந்து இந்த நல்ல நேரத்திலே எங்க மன்றத்தை ரூபாய் 201 அன்பலத்தோடு வாரி வழங்கியிருக்கின்றார்கள். இந்த நாடும் நாட்டு மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று எவ்வித குறை இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வமாக தானே வாழியாடி வாழியாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனாக விளையக்கூடிய எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கிருஷ்ணா, உன் பாதமே அர்ப்பணம்.
அம்மா கன்னியம்மா தாயே, இந்த வான்வெளி வாழ்த்துங்கள் அம்மா.
மகளே வான்விழி,
அம்மா
மகளே வான்விழி,
அம்மா,
என் ஆலயத்திற்கு வந்து என்னை அழைத்த காரணம் என்னவோ?
ஏற்கனவே ஆயிடுச்சு. எனக்குன்னு யாருமே இல்லை அம்மா. தாய் தந்தை இல்லை, உற்றார் உறவினர் யாருமே இல்லை அம்மா. யாருமற்ற அனாதையாக இருக்கிறேனே. இந்த பாவி எடுத்து பாருங்கள் தாயே.
மகளே வான்விழி, உனக்கு யாரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே.
அம்மா
இனி தாயாகவும் தந்தையாகவும் இந்த கங்கையம்மன் நான் இருக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
அப்படி இருந்தாலும் எதற்காக என்னை அழைத்தாய்?
இருந்தாலும் அம்மா தாயே, எனக்குன்னு துணை யாருமே இல்லையே. எனக்கு ஒரு ஆண் துணை தேவை அம்மா. அதுதான் அம்மா கேட்டேன் அம்மா உன்னிடம்.
மகளே வான்விழி, இப்போது உன் வாழ்க்கைக்கு ஒரு ஆண் துணை தேவை, அவ்வளவுதானே?
அம்மா உண்மைதான்
வான்விழி, அனுதினமும் எப்படி என் ஆலயத்திற்கு வந்து என் வாசலை சுத்தம் செய்து கோலமிட்டு வருகிறாயோ, அதே போல் அனுதினமும் என் ஆலயத்தை சுத்தம் செய்து, என் ஆலயத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு வா.
அம்மா.
அக்கோலத்தை ஆடவன் ஒருவன் மிதிக்காமல் செல்வான். எவன் எந்த ஒரு ஆடவன் உன்னை போட்ட கோலத்தை மிதிக்காமல் செல்கிறானோ அவனே உன் கணவனாகப்படுவான்.
அப்படியே ஆகட்டும் தாயே, அது போதுமா எனக்கு தாயே, அது போதுமா தாயே எனக்கு. போய் வாருங்களம்மா.
அம்மா, அது மட்டும் இல்லம்மா, இந்த முனீஸ்வரன் கோயில் வகரா திருவிழா செய்துக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஊர் பொதுமக்கள் எல்லோரும் நாலு கால் ஜீவன் ஆடு மாடு கோழி எல்லாம் செழிப்பா இருக்கணும் அந்த ஊர் பொதுமக்கள் சொல்லிட்டு ஒரு வரத்தை கொடுத்துருவோம்மா.
பக்தா, நீ என்னிடம் எப்படி கூறினாயோ அதே போல் நடத்தி கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ
அது மட்டுமல்லாது இந்த கிராமத்தில் இக்கிராமத்தில் வசிக்கும் அனைத்து ஆட்களும் அனைத்து நபர்களும் யாரெல்லாம் என்னை முழு மனதுடன் அம்மா தாயே என்று வணங்குகிறார்களோ அவர்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன்.
படிப்பறிவு அனைத்து
அப்படி இருக்க என் ஐயனாகப்பட்டவர் முனீஸ்வரன், அவரையும் யார் முழு மனதோடு வழிபடுகிறார்களோ அவர்களுக்கும் துணையாக நிற்பேன். அது மட்டுமல்லாது இக்கிராமம் சீரும் செழிப்புடன் இருக்க நான் காத்தருள்வேன். அப்படியே ஆகும்.
சென்று வாருங்கள் அம்மா.
கண்ணே உந்தன் கலையுக தெய்வம் நான்.